பறந்து கொண்டே இருங்கள். இறகு இறகுன்னா சிறகு வலிக்கும் வரை அல்ல, உங்கள் இலக்கை அடையும் வரை என்ற உணர்வு பெற்றவர்கள் பறந்து கொண்டே இருங்கள். இறகு வலிக்கும் வரை இல்லை, வலிக்கும் வரை இல்லை, உங்கள் இலக்கை அடையும் வரை. எப்படி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்படின்னா என்ன? பறக்கிறது யாரு? மிதுனம். பறக்கிறது யாரு? துலாம். பறக்கிறது யாரு? சதயம். இந்த மூணு ராசிக்காரவங்களையும் நிப்பாட்ட முடியாது. இந்த மூணு ராசிக்காரன் நிப்பாட்டி வைக்க பார்க்கவே முடியாது. பறக்கக்கூடியவங்க தான் அவங்க, சிறகடித்து பறக்கக்கூடியவங்க தான் அவங்க. அப்படிப்பட்ட மிதுனம் அறிவு, ஞானம், தொழில், சித்தி, புத்தி அனைத்துக்கும் சிறப்பானவங்க. பாருங்க, உங்கள் ராசிக்கு உங்களுடைய மிதுன ராசி மிக இவ்வளவு கடந்த காலங்கள்ல ரத்த கண்ணீர்ல, சுத்த கண்ணீர்ல, மத்த கண்ணீர்ல எல்லாத்தையும் இழந்து அஷ்டமத்து இருந்து அஷ்டமத்தை கடந்து எல்லாத்தையும் இழந்து அவ அவளுடைய தசாபுத்தியை பார்த்து பரிசீலித்து ஒரு வழியா இந்த சனிப்பெயர்ச்சி வாக்கியப்படியாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிதுன ராசிக்கு நிச்சயமாக ஒரு அற்புதமான தொழில் ரீதியான வளர்ச்சியை கொடுக்கும். போதுமா? ஏன் உங்களுக்கு தொழிலை சொல்றேன் இந்த இடத்துல தெரியுங்களா சார்? பல எல்லா அறிஞர்களும் பேசுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. கொஞ்சம் அனுபவமும் இருக்கணும், பாரம்பரியமும் இருக்கணும், வரலாற்று சுவரும் இருக்கணும், கொஞ்சம் இதிகாசங்களும் இருக்கணும், இலக்கிய கவிநடையும் இருக்கணும், உங்களை ஈர்க்க வேண்டும். அப்ப மிதுனம் எப்படிப்பட்டது பாருங்க. புலமைக்கு உரியது, சரஸ்வதிக்கு உரியது, காளிதாசத்துக்குரியது, அன்னை காளிகாம்பாளுக்குரியது, அன்னை காளிக்கு உரியது. ஏன் அதெல்லாம் சொல்றோம்? எல்லாமே அறிவினால செய்யக்கூடியவங்க அவங்கெல்லாம். அப்ப நீங்களும் அறிவினால செய்யக்கூடியவங்க. அப்ப இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பத்துக்கு சனீஸ்வரர் இருக்கிறார். அப்ப பத்துங்கிறது என்ன? உங்களுக்கு ப்ரொபோசல். பத்துங்கிறது என்ன? உங்க ஜாப். அப்ப நீங்க எப்படி இருப்பீங்க? அற்புதமா இருக்கணும் இல்லையா? அதனாலதான் இனிமேல் வரக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு கோவை பழம். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மிக அற்புதமான இலையுதிர்காலம் போய் வசந்தத்தை கொடுக்கக்கூடிய வசந்த காலங்களாக மாறப்போயிட்டு. அப்படிப்பட்ட மிதுனராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பத்துல இருந்து தொழிலே முதல்ல தொழில் தான். நீங்க எதை பத்தி எங்க வீட்டுக்காரர், மனைவி, குழந்தை, படிப்பு, எதை தொழில் தொழில். ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டீங்கல்ல, அதுக்கு பலன் உங்களுக்கு இப்ப ரியாக்ட் ஆக்டிவிட்டி ரியாக்ட் உங்களுக்கு வந்துருச்சு. அப்ப கண்டிப்பா அந்த தொழில் நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. தொழிலுக்கு முன்னெச்சரி முன்னுரிமை கொடுங்க.
தொழிலுக்கு முன்னுரிமை கொடுங்க உங்களுக்கு. அப்ப கண்டிப்பாக அடுத்து குடும்பம். ஐயா சொல்லிட்டேன், தொழில் பத்துல இருக்கனால சொல்லிடுங்க ஐயா, குடும்பத்தை சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்கக்கூடாது. குடும்பத்தை வச்சு தொழில். நீ காப்பி போட்டு ரெண்டு இட்லி கொடுத்து காப்பி போட்டு சாப்பிட்டு ரெண்டு இட்லி தேங்காய் சட்னி தக்காளி சட்னி வச்சு கொடுத்து வீட்டுக்கார அனுப்பிச்சு வச்ச பிறகுதானே தொழிலை போய் சந்தோஷமா பார்ப்பாரு. அப்ப தொழிலுக்கு குடும்பம் வேணும்ல, அந்த குடும்பமும் சிறப்பு, அந்த குடும்பத்துக்குரிய துணைவியும் மிகவும் மதிப்பு, அந்த குடும்பத்துக்குரிய குழந்தைகளும் பெரிய படிப்பு, அப்படி இருப்பாங்க. அதான் மிதுனத்தினுடைய தன்மை, உயர்வு. அதுக்கு ஒரு அடிப்படை காரணம் என்ன தெரியுங்களா? உபயம். உபயம், உபயலக்கணம், உபயராசி. ரொம்ப மரியாதை இருக்கும். எங்க போனாலும் செல்வாக்கு கூடும். கல்வி ஒரு மனிதனை திடமாக்கும், கல்வி ஒரு மனிதனை உயர வைக்கும், கல்வி ஒரு மனிதனை நினைத்த காரியத்தை செயல்படுத்தும், கல்வி இருபத்தோரு தலைமுறையை காப்பாற்றப்படும். இருபத்தோரு தலைமுறை காப்பாற்றப்படும் கல்வி. அப்படிப்பட்ட இடம் மிதுனம். அப்ப மிதுனம் புதன் அதிபதி, உங்களுக்கு ராசி அதிபதி புதன், அங்கே இருக்கிறது சனீஸ்வரர். அப்ப புதனும் சனி தன்னை விட்டு போகாது. எப்போது ரெட்டை குழாய் துப்பாய் தான், எப்போது ரெட்டை மாடுதான், அப்படித்தான் இருப்பாங்க. அதனாலதான் அவ்வளவு செல்வாக்கு. சார் இருக்கிறது இருக்குதுன்னு சொல்றதுல என்ன தவறு? இருக்கிறது இருக்குன்னு சொல்லிடுறோம். அப்ப புத்திர பாக்கியம், குழந்தைகள், குடும்பம், தொழில் சொல்லியாச்சு. சகோதர சகோதர உறவு கொஞ்சம் கவனம், சகோதர சகோதரி உறவு, ஆரோக்கியம், பண உறவு வந்து கொண்டே இருக்கும். ஆரோக்கியம், பண உறவு கவலையே படாது. ஏன்னா நல்ல நேரம் வந்து விட்டது. மிதுனத்துக்கு இப்ப குரு திசையில மிதுனத்துக்கு சாரி இப்ப மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு வந்து சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில ராகு புத்தி, சுக்கிர திசையில ராகு புத்தி வந்ததுன்னா எப்படி இருக்கும்? வில் பவரா இருக்கும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஆக என்ன செய்யக்கூடாது? நண்பர்கள் உறவு கவனமா வச்சுக்கோங்க, போக்குவரத்துல கவனமா வச்சுக்கோங்க. செய்யக்கூடாதவை தீமை. இந்த சனி பிரச்சனை தொழில வந்து முடக்கங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும், அதை முடக்காம பார்த்துக்கோங்க. தசா புத்தியை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசை? இப்ப மிதுன லக்கணம் மிதுன ராசிக்கு குரு புதன் திசையில குரு புத்தினா ரொம்ப மூச்சே விடாதீங்க. புதன் திசையில குரு புத்தினா குரு வந்து ஏழுக்கும் பத்துக்குரியவன் இல்லையா? அப்ப குரு ஏழுக்கும் பத்துக்குரியவன். குரு ஏழு உங்க வீட்டுல வேற இருக்கிறார், கோச்சாரத்துல உங்க வீட்டுல வேற இருக்கார். அதனால ரொம்ப கவனமாக இருக்கும்னு சொல்றது, வேற ஒண்ணு இல்லை. இதுதான் நெகட்டிவ், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப மிதுனம் நிச்சயமாக இரண்டு அம்மன் இருப்பாங்க பாத்தீங்களா? எல்லா கோயிலும் கிடையாது, ஒரு நாற்பது கோயில் இருக்குது. பெருமாள் கோயிலே இருக்குது, சைவம் வைணவம் எல்லா கோயிலும் இருக்குது. இப்ப காஞ்சி காமாட்சி ஒண்ணுதான், மதுரையில மீனாட்சி ஒண்ணுதான், விசாலா ஒண்ணுதான். ஆனா அங்க அன்னபூர்ணியா நம்ம பாவோம். அதை விடுத்து ரெண்டு அம்பிகை. இப்ப விருத்தாச்சலம் எடுத்துக்கிட்டா ரெண்டு அம்பிகை, திருவெண்காடு எடுத்துக்கிட்டா மூணு அம்பிகை. இந்த புதனுக்குரிய மிதுன ராசிக்காரவங்கள் ஒரு முறையாவது மூணு மூர்த்தி, மூர்த்தி தலம் தீர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கங்கய்யா. மூர்த்தி தலம் தீர்த்தம். மூர்த்தினா இறைவன், மூணு மூர்த்தி, மூணு அம்பாள். மூர்த்தி தலம் மிகப்பெரிய தலம், மூர்த்தி தலம் தீர்த்தம், தீர்த்தமும் மூணு, சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம். இந்த ஒரு தடவை நீங்க போயிட்டு வந்தா ஒரு யுகம் பூரா போன பொருள், ஒரு யுகம் பூரா தரிசனம் பண்ண நன்மை நீங்க பெறுவீர்கள். இது சாசனம் செய்யப்பட்ட உண்மை. திருவெண்காடு வேற எதுக்கு வேண்டாம். மிதுனராசி எல்லா வகையிலும் சென்று வாருங்கள். வாழ்த்துக்கள். நாற்பத்தெட்டு பர்சன்ட் உங்களுக்கு அஞ்சுக்கு ரெண்டு ஃபோர் ஜீரோ ரேட்டிங், நாற்பத்தெட்டு பர்சன்ட் ரெண்டு புள்ளி ஃபோர் ஜீரோ ரேட்டிங்.